ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரிஸ்வான். அரசியலும் எருமையும் தளத்திலேருந்து உங்களை நான் சந்திக்கிறோம். கொஞ்சம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நாமும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், வங்கதேசத்தில் ஏற்பட்டக்கூடிய இந்த பிரச்சனை என்ன பின்னோட்டம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், வங்கதேசத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னில் வங்கதேசம் சுதந்திரம் அடைந்த பிறகு அந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களுக்கு முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அப்படி அந்த முப்பது சதவீத இடஒதுக்கீடு பற்றிய சர்ச்சை இடையில ஆயிரம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. அந்த சர்ச்சையுடைய பின்விளைவு தான் இன்றைக்கு இந்தியாவிற்கு ஷேக் ஹசீனா வந்து அடைந்திருக்கிறார். என்ன அப்படி அதில் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னு சொன்னால், அந்த இடஒதுக்கீடு சட்டத்தில் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அந் அந்த ஜென்ரேஷனுக்கு வர இடஒதுக்கீடை பொதுவான மக்கள் எதிர்க்கிறாங்க. ஒட்டுமொத்த பேரும் மக்களும் எதிர்க்கக்கூடிய சில வேலைவாய்ப்பினால் அதை எதிர்க்கிறாங்க. அதை எதிர்ப்பதினால் அதுக்கு கேஸ் போட்டு அந்த கவர்மெண்ட்டுக்கும் மக்க மாணவர்களுக்கும் இடையே, அந்த மக்க பொதுமக்களுக்கும் இடையே பிரச்சனை வருகிறது. அப்பொழுது ஷேக் ஹசீனா என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஜென்ரலாக டிவியில் பிரதமருங்கிற முறையில் மக்களை ஆசுவாசப்படுத்துவதற்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அப்போது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களுடைய வம்சத்துக்கு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு கொடுக்கறத தடுக்கிறீங்கன்னா நீங்கள் யார், தேச துரோகியா, ரசாக்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தி வங்கதேச மாணவர்களையும் மற்ற மற்றவர்களையும் அந்த போராட்ட களத்தில் இருந்தவர்களையும் அவர்களை தேச துரோகிகள் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதன் மூலம் ஒட்டுமொத்த வங்க வங்கதேசமும் கிளர்ச்சியில் ஏற்படுகிறது. மாணவர்கள் தங்கள் கிளர்ச்சியை மீண்டும் தொடங்குகிறார்கள். அப்போது உச்சநீதிமன்றம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு, அதற்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுது, ஒரு ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டாக அது முப்பது சதவீத இடஒதுக்கீட்டை ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டாக குறித்து அந்த மக்களை ஆசுவாசப்படுத்தி வைக்கிறாங்க. அதுக்கு பின்பு தான் ஹசீனா இந்த பேட்டியின் மூலம் அதை மீண்டும் விஸ்வரூபம் எடுக்க செய்து விட்டார்கள். அப்பொழுது மாணவர்களுடைய பாகுபாடு கட்சி என்ன செய்கிறது, இவங்களுக்கு எதிராக ஒரு ஒரு ஹசீனா பதவி விலக வேண்டும், இல்லை என்றால் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற மாதிரி ஒரு கோரிக்கை வைப்பதால் ஹசீனா அந்த மாணவர்கள் போராட்டத்தை போராட்டத்தினால் இந்தியாவிற்கு வந்தடைந்தார்கள். இந்த எங்கள் நாட்டுக்கு போகிறதுன்னு தெரியாமல் இந்தியாவில் த தன்னுடைய நட்பு நாடான அண்டை நாடான இந்தியாவிற்கு அவர்கள் இடம் குடிபெறுறாங்க. இப்போ இந்த சூழ்நிலை ஏன் மாணவர்கள் இவ்வளவு ஹசீனாவுடைய இந்த பேச்சுக்கு மட்டும் இல்லாமல் மாணவர்கள் ஏன் இவ்வளவு அவர்கள் மீது வெறி ஆகணும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஹசீனா ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். ஆட்சியில் இருந்த ஹசீனா பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தாலும், அவர்கள் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை வங்கதேசத்திற்காக அவர்கள் கொண்டு வந்திருந்தாலும் அவர்கள் சிலவற்றை செய்யாமல் இருந்திருக்கிறார்கள். என்ன செய்யாமல் இருந்திருக்காங்க? கரன்சி is value எல்லாமே இந்தியா வளர்ந்துருக்கு. ஆனால் மாணவர்களுடைய அடுத்த வேலைவாய்ப்பு இல்லை.
ஒரு நாட்டுடைய வேலைவாய்ப்பு திண்டாட்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கான வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னால், படித்து வெளில வரான் ஒரு டாக்டர், அவன் டாக்டராக முடியல அப்படின்னு சொன்னால் அவனுடைய வலி யாருக்கும் புரியாது. ஒரு இன்ஜினியர் அவனுடைய வேலையை முடித்து விட்டு அவனுக்கான பணி கிடைக்கலன்னா அவனோட வலி யாருக்கும் புரியாது. அப்போது ஒட்டுமொத்த தேசத்திலையும் வேலையின்மை காரணமாக நான் வல்லுநர்கள் சொல்கிறது, நாடு வளர்ந்துருக்கு, நாடு வளர்ச்சியில் இருக்குது. ஹசீனாவுடைய ஆட்சி காலத்தில் வா நாடு வளர்ச்சியில் இருக்குது, ஆனால் வேலையின்மை இல்லை. அந்த நாட்டுக்கான அந்த மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பு குறைவாக இருக்கிறது. அப்போது வேலையின்மையின் காரணமாகத்தான் இன்றைக்கு வங்கதேசத்திலிருந்து ஹசீனா வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அப்போது அந்த நாட்டில் வேலையின்மையின் காரணமாகத்தான் இந்த கிளர்ச்சி வெடி வெடித்திருக்கிறது. யார் இவர்கள்? தேசத்திற்காக பாடுபட்டப்பட்ட முஜிபுர் ரஹ்மானுடைய மகள் தான் ஷேக் ஹசீனா. அந்த நாட்டை விட்டு இன்று வெளியேறியிருக்கிறார். ஆனால் இந்தியா இதை வைத்து புரிந்து கொள்ள வேண்டும். அண்டை நாடு அண்டை நாட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது. அதை இந்தியா என்ன சொல்லுகிறது? உள்நாட்டு பிரச்சனை, அதில் இந்தியா எப்படி தலையிட முடியும் என்பதை பற்றி பேசுகிறார். அது கூட அந்த நாட்டுடைய நோபல் பரிசு பெற்ற யூ யூசுப் அவர்கள் கூட கேட்டிருக்கிறாங்க, இது அண்டை நாடு, ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய இந்தியா இப்படி செய்யக்கூடாது, எதிர்காலம் இதற்கு உகந்ததான இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்தியாவை பற்றி அவர் விமர்சித்திருக்கிறார். இந்தியாவை ஒரு அரவணைப்பு அரவணைக்கணும் ஜ வங்களா வங்களாதேசத்துடைய நிலைமையை அப்படின்னு அவர் கேட்டிருக்காங்க. ஆனால் இந்தியா எதிர்காலத்தில் எப்படி இந்த வங்கதேசத்தை எதிர்கொள்ளப் போகிறது? அண்டை நாடு தீப்பற்றி எரிகிறது. அண்டை நாட்டுடைய புது கவர்மெண்ட் வந்தாலும், ஹசீனா இன்று நாட்டை விட்டு வெளியேறிவிட்டால் புது கவர்மெண்ட் வந்தாலும் அந்த கவர்மெண்ட் இடத்தில் இந்தியா எப்படி ஒரு இணக்கத்தை வெளிப்படுத்த முடியும்? ஏன்னு சொன்னால் நாட்டை விட்டு வெளியே போன ஹசீனாவிற்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற வெறுப்புணர்வு வங்கதேச மக்களிடத்தில் நிலவி கொண்டு இருக்கிறது. அதே சமயத்தில் சிறுபான்மை இந்துக்கள் அங்கே இருக்கிறார்கள், அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்கிறது. உள்நாட்டில் இது உள்நாட்டு பிரச்சனை இல்லை, ஆனாலும் இதிலே அந்த சிறுபான்மை மக்களுக்கு எந்த ஒரு சேதாரமும் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி இந்திய மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதியையும் அந்த நா அந்த நா வங்கதேசம் கொடுத்துருக்கிறது. அதே சமயத்தில் இந்தியா இதிலிருந்து ஒரு மிக பெரும் படிப்பினை எடுத்துக்க வேண்டும். இந்த வீடியோவை நம்ம எடுக்கிறதுக்கு முக்கிய காரணமே, ஒரு நாட்டுடைய வேலையின்மை இல்லை என்று சொன்னால் நாடு என்ன ஆகும் என்பதற்கு இன்றைக்கு ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டதற்கு என்ன நிகழ்வோ அதுதான் மோடிக்கு. ஏன் வளர்ச்சி என்ற பிம்பத்தை காட்டிக்கொண்டு மோடி இன்று வரை மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கவில்லை. நாடு வளர்ந்துச்சு, நான் மூன்றாம் கட்டத்துக்கு கொண்டு போக போகிறேன், நாலாம் கட்டத்துக்கு கொண்டு போகிறேன், நீங்கள் ஆட்சி தலைமைக்கு வந்தால் மக்களுடைய பிரச்சாரம் வெடித்தால் மாணவர்களுடைய சக்தி எவ்வளோ பெரிய ஆட்சி கட்டில் இருப்பவர்களையும் தூக்கி எறிய முடியும், நாட்டை விட்டு தூக்கி வெளியேற முடியும் என்பதை மோடி அமித்ஷா புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டை வழி நடத்துவது ஒரு பக்கம் இருந்தாலும் மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும். நீட்டு நீட்டு அது இது என்று மாணவர்களை சித்திரவதைப்படுத்துகிறீர்களே தவிர அவர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கவில்லை என்பது இந்தியாவிலும் நிலவி கொண்டிருக்கிறது. இந்தியா இதன் மூலம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றுதான். ஏற்கனவே ஸ்ரீலங்கா கண்ணெதிரே பார்த்தோம், அதே போல் வங்கா வங்கதேசத்தையும் பக்கத்தில் பார்க்குறோம். அப்போது நம் நாட்டில் எப்போ வேணாலும் இது போன்ற புரட்சிகள் வெடிக்க முடியும், வெடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள். இது உங்களுக்கான முன்னோட்டம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்தியா தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். மோடி தன்னை மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பை சரியாக வைத்தால் அவர் எதிர்காலத்தில் நல்ல தலைவராக மாற முடியும். ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பை மோடி கொடுக்க மாட்டார் என்பதுதான் அனைவருடைய கருத்து. ஏன்னு சொன்னால் அவருக்கு நாட்டின் மீது எந்த அக்கறையும் கிடையாது. அவருக்கு எந்த மனிதர்களின் மீது, சக மனிதர்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை அப்படிங்கிறதா யதார்த்த உண்மை என்பதை சொல்லிக்கொண்டு, அரசியல் நிலைமையின் தளம் ஹசீனா போன்றவர்களுக்கு கிடைத்த பாடம் மோடி போன்றவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதையும் நாம் விரும்புகிறோம் என்பதையும் உங்களிடத்தில் கூறிக்கொள்கிறோம்.